نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأن محمدا عبده ورسوله. أما بعد، فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قاف والقرآن المجيد. بل عجبوا أن جاءهم منذر منهم فقال الكافرون هذا شيء عجيب. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. Allah ரப்புல் ஆலமீன் மனிதர்களாகிய எம்மை இவ்வுலகிலே படைத்து எம்மை சுற்றி வரக்கூடிய இந்த காலத்தை சற்று வித்தியாசமான அமைப்பிலே அல்லாஹ் படைத்திருக்கிறார். நாம் வாழக்கூடிய இந்த காலப்பகுதியிலே சில நேரங்களில் கடுமையான கோடை காலத்தை நாம் முகம் கொடுக்கின்றோம். சில நேரங்களிலே அடை மழை பொழியக்கூடிய அந்த காலங்களையும் நாம் கடந்து வருகின்றோம். சில நேரங்களில் கடுமையான குளிரை நாம் முகம் கொடுக்க வேண்டி இருக்கின்றது. அதே சில காலங்களிலே கடுமையான வெயில், சூடு போன்றவற்றையும் நாம் முகம் கொடுத்து வருகின்றோம். இது சம்பந்தமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஒரு செய்தி சஹீஹுல் புகாரி என்ற கிரந்தத்தின் மூவாயிரத்தி இருநூற்று அறுபதாவது இலக்கத்திலே இவ்வாறு இடம்பெறுகிறது. இஷ்தகத்தின் நாரு இலா ரப்பிஹா. ஒரு முறை நாளை மறுமையிலே மனிதர்களை வேதனை செய்வதற்காக அல்லாஹ் படைத்து வைத்திருக்கக்கூடிய அந்த நரகமானது இறைவனிடம் ஒரு முறைப்பாடை தெரிவிக்கின்றது. ஃபகாலத் ரப்பி அகல பஅலி பஅலா. அந்த நரகம் தனது ரப்பிடம் கூறுகிறது, ரப்பே, என்னுடைய சில பகுதிகள் இன்னும் சில பகுதிகளை சாப்பிடுகிறது என்று அதனுடைய சிரமத்தை வெளிப்படுத்துகிறது. ஃபஅதின லஹா பினஃபஸைன். அப்போது அல்லாஹ் அதற்குரிய ஒரு தீர்வாக என்ன செய்தான் என்றால், அந்த நரகத்திற்கு இரண்டு மூச்சுகளை விடுமாறு அல்லாஹ் அனுமதி அளித்தான். நஃபஸ் நஃபஸின் ஃபி வ நஃபஸின் ஃபிஸ் ஸைஃப். அதிலே ஒரு மூச்சை அது குளிர்காலத்திலே வெளிப்படுத்துகிறது, மற்றொரு மூச்சை அது கோடை காலத்திலே வெளிப்படுத்துகிறது என்று கூறிவிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஃபஅஷத்து மா தஜிதூன ஃபில் ஹர், அது விடக்கூடிய ஒரு மூச்சுதான் கோடை காலத்திலே நீங்கள் முகம் கொடுக்கக்கூடிய கடுமையான அந்த வெப்பமாகும். வஅஷத்து மா தஜிதூன மினஸ் ஸம்ஹரீர், அதே போன்று அந்த நரகம் விடக்கூடிய இன்னொரு மூச்சுதான் குளிர்காலத்திலே நீங்கள் முகம் கொடுக்கக்கூடிய அந்த கடுமையான குளிராகும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். எனவே இந்த ஹதீஸை வைத்து நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அம்சம் என்னவென்றால், சமீப காலமாக நாம் கடுமையான வெப்பம், உஷ்ணம் போன்ற விடயங்களை நாம் முகம் கொடுத்து வருகிறோம். இதிலே நாம் புரிந்து கொள்ள வேண்டிய அம்சம் என்னவென்றால், இது நரகம் விடக்கூடிய ஒரு மூச்சு என்பதனை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அதே போன்று எப்பொழுது நாம் கடுமையான குளிரை முகம் கொடுக்கிறோமோ அது நரகத்தின் இன்னொரு மூச்சு என்பதனையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இதனை நாம் சரியாக புரிந்து கொண்டு இன்று நாம் முகம் கொடுக்கக்கூடிய இந்த அசௌகரியமான நிலையோடு சம்பந்தப்பட்ட ஒரு சில விடயங்களை நாம் தெரிந்து கொள்ளவிருக்கிறோம். இன்று நாம் பார்க்கிறோம், இந்த சூரியனுடைய கடுமையான இந்த வெப்பத்தின் தாக்கத்தின் காரணமாக எம்மால் நிலை கொள்ள முடியாமல் தடுமாறிக் கொண்டிருப்பதை நாம் காண முடிகிறது. சாதாரணமாக ஒரு பள்ளியிலே நாம் உட்கார்ந்தாலும் நேராக மின் விசிறியை மின் விசிறிக்கு கீழால் இருக்க வேண்டிய ஒரு தேவை ஏற்படுகிறது. கொஞ்சம் கூட எம்மால் இந்த கடுமையான உஷ்ணத்தை தாங்க முடியாத ஒரு நிலைமை காணப்படுகிறது. வெறுமனவே இது வெயில் அடிக்கிறது, அதனால் ஏற்படக்கூடிய தாக்கம் என்று நாம் கடந்து செல்லாமல் இந்த இடத்திலே நாம் சிந்தித்துணர வேண்டிய சில விடயங்கள் இருக்கின்றன. அதை தான் இன்றைய இந்த ஜுமாவிலே நாம் தெரிந்து கொள்ளவிருக்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஒரு செய்தி என்னவென்றால், சஹீஹ் முஸ்லிம் என்ற கிரந்தத்தின் இரண்டாயிரத்தி எட்நூற்று அறுபத்தி நான்காவது இலக்க செய்தி, துதுன ஷம்சு யௌமல் கியாமத்தி மினல் ஹல்க் ஹத்தா தகூன மின்ஹும் கமிக்தாரி மீன். இன்று இந்த சூரியனின் வெப்பத்தின் காரணமாக நாம் எவ்வளவோ திண்டாடி வருகிறோம். ஆனால் இன்றோ இந்த சூரியன் எம்மை விட பல கோடி மைல்கள் தொலை தூரத்திற்கு அப்பால் அது இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஒரு நாள் இதே சூரியன் allah ரப்புல் ஆலமீன் அதற்கு கட்டளையிடுவதன் காரணமாக அது எம்முடைய தலைக்கு அருகாமையிலே வரவிருக்கிறது. சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், துதுன ஷம்சு யௌமல் கியாமத்தி மினல் ஹல்க். நாளை மறுமை நாளிலே இந்த சூரியன் என்ன செய்யப்படும் என்றால் படைப்பினங்களுக்கு மிக அருகாமையிலே கொண்டு வரப்படும். ஹத்தா தகூன மின்ஹும் கமிக்தாரி மீல். மனிதர்களுக்கும் அந்த சூரியனுக்கும் மத்தியிலே இருக்கக்கூடிய தூரம் எந்த அளவு என்றால் ஒரே ஒரு மைல் தொலை தூரம் தான் காணப்படும். ஃபயகூனு النَّاسُ அலா கத்ரி அஅமாலிஹிம் ஃபில் அரக். எங்கோ இருக்க இருக்கக்கூடிய இந்த சூரியன் ஒரு காலகட்டத்திலே கடுமையான வெப்பத்தை அதன் மூலம் நாம் உணர்கிற போது நாம் இந்த அளவு வியர்வையையும் சிரமத்தையும் நாம் முகம் கொடுக்கிறோம் என்றால், அதே சூரியன் வெறும் ஒரு மைல் தொலை தூரத்தில் இருக்கிற போது எம்முடைய நிலைமை என்னவாகும் என்பதனை நாம புரிந்து கொள்ளலாம். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், படைப்பினங்கள் வியர்வையிலே மூழ்குவார்கள், வியர்வையிலே அவர்கள் மூழ்குவார்கள். அது எதை வைத்து தீர்மானிக்கப்படும் என்றால் அவர் அவர்களுடைய பாவ செயல்களை வைத்து. ஃபமின்ஹும் மன் யகூனு இலா கஅபை. ஒரு சிலர் ஓரளவு பாவம் செய்திருக்கின்ற காரணத்தினால் நாளை மறுமையிலே அந்த வியர்வையினால் கரண்டை கால் வரை அவர்கள் அந்த வியர்வையிலே இருப்பார்கள். வமின்ஹும் மன் யகூனு இலா ருக்பத்தை. இன்னும் சிலரோ அதைவிட அதிகமான பாவங்கள் செய்துள்ள காரணத்தினால் அவர்களுடைய முழங்கால்கள் வரை அவர்கள் வியர்வையிலே மூழ்குவார்கள். வமின்ஹும் மன் யகூனு இலா ஹிக்வை. இன்னும் சிலரோ அவர்களது இடுப்பு வரை அவர்களது வியர்வையிலே அவர்கள் மூழ்குவார்கள். வமின்ஹும் மன் யுல்ஜிமுஹுல் அரகு இல்ஜாமன். ஒரு சிலரை இந்த வியர்வை என்ன செய்யும் என்றால் அவர்கள் அளவு கடந்து பாவங்கள் செய்து கொண்டிருந்த காரணத்தினால் அப்படியே அவர்களை கடிவாளமிட்டுவிடும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அதே போன்று இன்னொரு செய்தியிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி கூறுகிறார்கள் என்றால், சஹீஹ் புகாரி என்ற கிரந்தத்தின் ஆறாயிரத்து ஐநூற்று முப்பத்தி இரண்டாவது இலக்க செய்தி, யஅரகுன் நாசு யௌமல் கியாமா, நாளை மறுமையிலே அந்த சூரியனின் தாக்கத்தினால் மனிதர்கள் வியர்வை சிந்திக் கொண்டே இருப்பார்கள். ஹத்தா யத்ஹப அரகுஹும் ஃபில் அர்லி சபஈன திராஆ. எந்த அளவு என்றால் அவர்களது வியர்வை பூமியிலே எழுபது முழம் அது ஆறாக ஓடிக்கொண்டிருக்கும் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். வயுல்ஜிமுஹும் ஹத்தா யப்லுக ஆதானஹும். அவரவர்களது பாவச் சுமையை வைத்து அந்த வியர்வை அவர்களை மூழ்கடித்துக் கொண்டிருக்கும். எப்பொழுது அந்த வியர்வை அவர்களது காது வரைக்கும் வந்து விடுகிறதோ அப்போது அவர்களை அது கடிவாளமிட்டுவிடும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். தூக்கம் வந்தா இடத்தை மாத்தி உட்காருங்க.
எனவே இந்த நிலைமையை நாம் ஒவ்வொருவரும் கொஞ்சம் சிந்தித்துணர கடமைப்பட்டிருக்கிறோம். பாருங்கள், இன்று இந்த உலகத்திலே நாம் இந்த வெப்பத்தை, கடுமையான சூட்டை ஒரு சில காலங்களிலே நாம் முகம் கொடுக்கிறோம். வாழ்நாள் முழுக்க இதே நிலைமையிலே நாம் இருப்பது கிடையாது. காலத்திலே நாம் வாழக்கூடிய இந்த காலப்பகுதியிலே ஒரு சில நேரங்களிலே நாம் இப்படியான ஒரு சிரமத்தை முகம் கொடுக்கிறோம். ஆனால் எம்மால் அதை தாங்கிக் கொள்ள முடிகிறதில்லை. ஆனால் அந்த மறுமையை பொறுத்த வரைக்கும் அதனுடைய கால அளவு என்ன? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இடத்திலே சொல்கிறார்கள், மஹ்ஷர் மைதானத்திலே மனிதர்கள் ஐம்பதினாயிரம் வருடங்கள் கழிப்பார்கள். ஐம்பதினாயிரம் வருடங்கள் இந்த மஹ்ஷருடைய மைதானத்திலே எமக்கு ஒரு வாழ்க்கை இருக்கிறது. இந்த உலகத்திலே மிஞ்சி மிஞ்சி போனால் அறுபது வருடங்கள் நாம் வாழுகிறோம். அதிலும் எல்லா நேரத்திலும் எமக்கு இப்படியான ஒரு கடுமையான சூடு கிடையாது என்றால் அந்த மறுமையிலே நாம் எவ்வளவு திக்குமுக்காட போகிறோம் என்பதனை நாம் சிந்தித்துணர கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த உலக வாழ்க்கையிலே நாம் இப்படியான கடும் வெப்பத்தை உணர்கிற போது எங்கே நிழல் இருக்கிறதோ தேடி பிடித்து அந்த இடத்தை நாம் அடைந்து கொள்கிறோம். கொஞ்சம் எமக்கு அந்த சூட்டை தாங்கிக் கொள்ள முடிகிறதில்லை. ஆனால் அந்த மறுமையிலே அப்படியெல்லாம் நாம் நினைப்பது பிரகாரம் ஓடி ஒளிவதற்கு இடம் கிடைக்காது. நாம் செய்யக்கூடிய பாவங்கள் எம்மை வியர்வையிலே மூழ்கடித்துக் கொண்டிருக்கும், சூரியன் எம் தலைக்கு அருகாமையிலே இருந்து கொண்டிருக்கும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இன்னொரு விடயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது நாளை மறுமையிலே நிராகரிப்பாளர்கள் முஷ்ரிக்குகளுக்கு கிடைக்கக்கூடிய தண்டனை அல்ல. ஒவ்வொரு முஸ்லிம்களும் இந்த நிலைமையை முகம் கொடுக்கவிருக்கின்றோம். நாம் செய்யக்கூடிய பாவங்கள் ஆக குறைவாக இருந்தாலும் அதற்கு ஏற்ப எமக்கு இந்த சூரியனுடைய ஒரு சிரமமான ஒரு நிலைமையை நாம் முகம் கொடுத்தே ஆக வேண்டும். எனவே அந்த மறுமை வாழ்க்கையிலே எங்கே நிழல் இருக்கிறது, எப்போது எமக்கு நிழல் கிடைக்கும், அது எங்கே இருக்கிறது என்பதனை நாம் சற்று சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த உலகத்திலே பாருங்கள், எம்மால் எங்கோ இருக்கக்கூடிய சூரியனின் தாக்கத்தை கூட எம்மால் முழுமையாக ஏற்றுக்கொள்ள முடிகிறதில்லை. மின்விசிறி இல்லாவிட்டால் நம்முடைய கதை வேறு, எம்மால் முடியாது என்ற ஒரு நிலைமையிலே நாம் இருக்கிறோம். இந்த உலக வாழ்க்கையிலே ஒரு சில காலங்களிலே ஒரு சில நேரங்களிலே ஏற்படக்கூடிய இந்த சூரியனுடைய உஷ்ணத்தையே எமக்கு தாங்க முடியாமல் நிழல் தேடி திரிகிறோம், மின்விசிறிகளை தேடி திரிகிறோம் என்ற நிலைமை இருக்குமாக இருந்தால் நாளை மறுமையிலே ஐம்பதினாயிரம் வருடங்கள் அந்த வியர்வையிலே மூழ்குவது என்பது நிச்சயமாக மனிதர்களாகிய எங்களால் தாக்கு பிடிக்க முடியாத ஒரு அம்சம் என்பதனை மிக அழகாக நாம் புரிந்து கொள்ளலாம். எங்கே நிழல் இருக்கிறது, எதை செய்கிற போது எமக்கு அந்த நிழல் கிடைக்கும் என்ற விடயங்களை தொடர்ந்து அவதானிக்கலாம். அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வலக்கும்.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأن محمدا عبده ورسوله، أما بعد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. மேலே நாம் நாளை மறுமையிலே இந்த சூரியனின் தாக்கத்தின் காரணமாக மனிதர்கள் யாவரும் முகம் கொடுக்கக்கூடிய ஒரு அசௌகரியமான நிலைமையை நாம் புரிந்திருப்போம். இந்த உலகிலே இந்த சூரியனின் வெப்பத்திலிருந்து எம்மை நாம் காத்துக் கொள்வதற்காக எம்முடைய ஆடைகளை அதற்கு ஏற்ப நாம் சரி செய்கிறோம், எமது இடங்களை அதற்கு ஏற்ப நாம் சரி செய்கிறோம். இப்படி பல்வேறு ஏற்பாடுகளை இந்த உலகத்திலே நாம் செய்து கொள்கிறோம். நாளை மறுமையிலே மக்களெல்லாம் வியர்வையின் காரணமாக திண்டாடி கொண்டிருக்கக்கூடிய அந்த தருணத்திலே எங்கே நிழல் இருக்கும் என்றால் அந்த வெட்டு வெளியான மஹ்ஷர் மைதானத்திலே எங்குமே நிழல் இருக்காது, எங்குமே நிழல் இருக்காது, ஒரே ஒரு இடத்தை தவிர. அதுதான் allah ரப்புல் ஆலமீனுடைய அந்த சிம்மாசனமாகிய அரிசுக்கு கீழால் மட்டுமே அங்கு நிழல் காணப்படும். இந்த உலகத்திலே அதோ அங்கிருக்கிறது நிழல் என்று ஓடி சென்று நிற்பது போன்று அங்கே எமக்கு நிற்க முடியாது. அதற்கு ஒரு சில தகுதிகள் வேண்டும், அதற்கு ஒரு சில அமல்களை நாம் செய்ய வேண்டும். அதை இந்த உலகத்திலேயே செய்து கொள்ள வேண்டும். இது சம்பந்தமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய நாம் ஒவ்வொருவரும் நன்கு தெரிந்த ஒரு செய்தி சஹீஹ் முஸ்லிம் என்ற கிரந்தத்தின் ஆயிரத்தி எட்நூற்று அறுபத்தி ஒன்பதாவது இலக்கத்திலே இடம்பெறுகிறது. சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சப்அத்துன் யுதில்லுஹுமுல்லாஹு ஃபீ லில்லிஹி யௌம லா லில்ல இல்லா லில்லுஹு. ஏழு கூட்டத்தினர் இருக்கிறார்கள், ஏழு வகையினர் இருக்கிறார்கள். இவர்களுக்கு allah அவனுடைய அரிசுடைய நிழலை கொடுப்பான். அந்த நாளிலே அந்த நிழலை தவிர வேறு எந்த நிழல்களும் இருக்காது. அந்த நேரத்திலே allah இந்த ஏழு கூட்டத்திற்கு மட்டும் அரிசுடைய நிழலை கொடுப்பான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு அந்த ஏழு கூட்டத்தினரும் யார் யார் என்று பட்டியலிடுகிறார்கள். பாருங்கள், இந்த ஹதீஸை பொறுத்தவரைக்கும் எம்மிலே அனைவரும் தெரிந்த ஒரு செய்தியாக இருக்கும். ஆனால் இதிலே எந்த ஒரு அமலை நாளை மறுமையிலே அரிசுடைய நிழல் எனக்கு வேண்டும் என்ற ஒரு சிந்தனையிலே நாம் செய்கிறோம் என்பதனை நானும் நீங்களும் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். எல்லோருக்கும் தெரிந்த செய்தி, ஆனால் அதிகமானவர்கள் இதை கணக்கிலே எடுப்பது கிடையாது. சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஏழு கூட்டத்திலே முதலாவது கூட்டத்தினர். இந்த ஏழு கூட்டத்தில் ஏதாவது ஒன்றை நாம் எடுத்துக்கொள்வோம் என்று நாம் விரும்பி எடுக்கவும் முடியாது. சில விடயங்களுக்கு எமக்கு தகுதியே இருக்காது. எனவே இந்த ஏழு கூட்டத்தினையும் சரியாக புரிந்து கொண்டு எம்மால் எதனை முயற்சி செய்தாவது அடைய முடியக்கூடிய அமைப்பிலே இருக்கிறதோ அந்த கூட்டத்திலே எம்மையும் நாம் சேர்த்துக் கொள்ள வேண்டும். முதலாவது கூட்டம் இமாமுன் ஆதிலுன், நீதமான ஒரு தலைவர், நீதமான imam. யார் யாருக்கு இந்த ஜமாத்தினுடைய இஸ்லாத்தினுடைய இந்த தலைமை பொறுப்பு வழங்கப்படுகிறதோ அந்த அமீர்மார்கள், அந்த இமாம்கள் அவர்களது அந்த தலைமைத்துவ விடயங்களிலே நீதமாக நடந்து கொள்ள வேண்டும். அது தன்னுடைய விடயமாக இருக்கட்டும், தன்னுடைய குடும்ப விடயங்களாக இருக்கட்டும், ஏனைய முஸ்லிம்களுடைய விடயமாக இருக்கட்டும், நீதமாக நடக்கக்கூடிய ஒரு imam. இப்படி நடக்கக்கூடிய அந்த இமாம்களுக்கு அல்லாஹு தஆலா இப்படி ஒரு வாய்ப்பை வைத்திருக்கிறார். பாருங்கள், இந்த வாய்ப்பை எம்மிலே எல்லோராலும் அடைந்து கொள்ள முடியாது. யாரோ ஒரு சிலர் அல்லாஹு தஆலா நாடிய அவர்களுக்கு மட்டுமே அந்த ஒரு வாய்ப்பு காத்திருக்கிறது. இரண்டாவது வஷாபுன் நஷஅ ஃபீ இபாதத்தில்லாஹ். இரண்டாவது யார் என்றால் அல்லாஹ்வின் கட்டுப்பாட்டிலே வளர்ந்த வாலிபன். வாலிப பருவத்திலே ஆசைகள் அலை மோதக்கூடிய அந்த பருவத்திலே ஒரு மனிதன் என்ன செய்கிறான் என்றால் அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு அவனது வாலிப பருவத்தை கழிக்கிறான். இத்தகைய அந்த வாலிபனுக்கு நாளை மறுமையிலே நிழலே இல்லாத சந்தர்ப்பத்திலே அல்லாஹ் நிழலளிக்க காத்திருக்கிறான். இந்த சந்தர்ப்பமும் எம்மிலே அனைவருக்கும் கிடையாது. ஒரு சிலர் இருப்பார்கள், வயது முதிர்ந்த பிறகு இந்த islam அவர்களுக்கு கிடைத்திருக்கும். ஒரு சிலர் இருப்பார்கள், வாலிப பருவத்திலிருந்து அதற்கு முன்னிருந்து இந்த இஸ்லாத்திலே பிறந்து வளர்ந்து வரக்கூடியவர்கள். ஆனால் அல்லாஹுக்கு கட்டுப்படக்கூடிய அந்த அமைப்பிலே அந்த பருவத்தை கழிக்க மாட்டார்கள். வயதெல்லாம் சென்ற பிறகு, நாற்பது வயது தாண்டிய பிறகு, இதற்கு பிறகு நாம் சரியாக வாழுவோம் என்ற ஒரு சிந்தனைக்கு வருவார்கள். இவர்களுக்கெல்லாம் இந்த சந்தர்ப்பம் கிடையாது. யாருக்கு சந்தர்ப்பம்? வாலிப பருவத்தை அல்லாஹ்வுடைய கட்டுப்பாட்டிலே அல்லாஹ் சொன்ன பிரகாரம் அவன் கழித்திருப்பான் என்றால் அவனுக்கு அல்லாஹு தஆலா அந்த அரிசுடைய நிழலை அளிக்கிறான். மூன்றாவது கூட்டத்தினர் வரஜுலுன் கல்புஹு முஅல்லகுன் ஃபில் மசாஜித். மூன்றாவது கூட்டத்தினர் யார் என்றால் ஒரு மனிதர். அந்த மனிதர் எப்படிப்பட்டவர் என்றால் அவருடைய உள்ளம் பள்ளியிலே கொழுவப்பட்டிருக்கும். எப்பொழுதும் அவருடைய சிந்தனை அந்த பள்ளியிலேயே இருக்கும். ஐந்து நேர தொழுகைகளுக்கு அவர் விடாமல் கலந்து கொள்வார். ஒரு நோய் அல்லது ஒரு பிரயாணம் எனும் போதும் பள்ளிக்கு செல்லவில்லையே என்ற ஒரு சிந்தனை அவரிலே குடிகொண்டிருக்கும்.
அவரது உள்ளம் பள்ளியிலே குழுவப்பட்டிருக்கும். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இத்தகைய மனிதர்களுக்கு allah நிழலே இல்லாத அந்த மறுமை நாளிலே allah நிழலளிக்க காத்திருக்கிறான். இந்த ஒரு வாய்ப்பை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு இதற்குரிய சந்தர்ப்பங்கள் மிக குறைவு. ஆனால் ஆண்களை பொறுத்த வரைக்கும் நாம் முயற்சி செய்தால் எமக்கு சாத்தியப்படுத்திக் கொள்ள முடியுமான ஒரு விடயம் எப்பொழுதும் பள்ளியோடு தொடர்போடு இருப்பது. நாம் விரும்பினால் நாளை மறுமையிலே இப்படியெல்லாம் இன்று இந்த உலகத்திலே நான் முகம் கொடுக்கக்கூடிய இந்த வெப்பத்தை சூட்டை என்னால் தாங்க முடிகிறதில்லை, நாளை அந்த மறுமையிலே நிச்சயம் என்னால் முடியாது, அந்த நேரத்திலே அல்லாஹ்வுடைய அரிசின் நிழல் கிடைக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்திலே ஒரு அடியான் அள்ளும் பகலும் பள்ளியோடு தொடர்பு பெற்றிருப்பாராக இருந்தால் அவருக்கு அல்லாஹு தஆலா அந்த நிழலை அளிப்பதற்கு காத்திருக்கிறார். நாலாவது கூட்டத்தினர் யார் என்றால் வரஜுலானி தஹாப்பா ஃபில்லாஹ் இஜ்தமஆ அலைஹி வ தஃபர்ரகா அலைஹி. நான்காவது கூட்டத்தினர் இரண்டு மனிதர்கள். அந்த இரண்டு மனிதர்களும் எப்படி இருப்பார்கள் என்றால் தஹாப்பா ஃபில்லாஹ், அல்லாஹுக்காக ஒருவரை ஒருவர் நேசிப்பார்கள். இரண்டு மனிதர்கள், இரண்டு நண்பர்கள், அவர்களது அந்த நேசத்தின் அடிப்படை என்னவென்றால் அல்லாஹுக்காக, வேறு எந்த நோக்கமும் கிடையாது, குடும்பத்திற்காக அல்ல. கடன் ஒன்றை தந்தார், தேவையான ஒரு சந்தர்ப்பத்திலே எனக்கு ஒரு பெரிய உதவியை செய்தார், அதற்காக அல்ல, அல்லாஹுக்காக. இந்த மனிதர் அல்லாஹ்வுடைய விஷயத்திலே சரியாக இருக்கிறார், எனவே நான் இவரை நேசிக்கிறேன் என்று இரண்டு மனிதர்கள் ஒருவரை ஒருவர் நேசிக்கிறார்கள். இஜ்தமஆ அலைஹி, ஒரு விஷயத்திலே அவர்கள் சேர்ந்து உட்கார்ந்து இருக்கிறார்கள் என்றால் அதுவும் அல்லாஹ்வுடைய ஒரு விஷயத்துக்காகவாக இருக்கும். வதஃபர்ரகா அலைஹி, அந்த இடத்தை விட்டும் பிரிந்து செல்கிறார்கள் என்றால் அதுவும் அல்லாஹுக்காகவே அவர்கள் பிரிந்து செல்வார்கள். இப்படி இருக்கக்கூடிய அந்த இரண்டு மனிதர்களுக்கு அல்லாஹு தஆலா அந்த நிழலே இல்லாத நாளிலே அரிசுடைய நிழலை அளிப்பதற்கு காத்திருக்கிறார். ஐந்தாவது அந்த விடயம் என்னவென்றால் வரஜுலுன் தஅத்ஹு இம்ரஅத்துன் ذات ஜமாலின் வ மன்சபின் ஃபகால இன்னி அகாஃபுல்லாஹ். ஐந்தாவது அந்த சந்தர்ப்பம் என்னவென்றால் அந்த நிழல் வரக்கூடிய கூட்டத்திலே ஐந்தாவது சாரார், அதிலே ஒரு மனிதர், அவர் எப்படிப்பட்டவர் என்றால் தஅத்ஹு இம்ரஅத்துன் ذات ஜமாலின் வ மன்சபின், ஒரு பெண் அவரை துர்நடத்தைக்கு அழைக்கிறாள். எப்படிப்பட்ட பெண்? அழகு சௌந்தரியம் உள்ள குடும்ப அந்தஸ்துள்ள ஒரு பெண் அசிங்கமான ஒரு நடத்தைக்கு அழைக்கிற போது ஃபகால இன்னி அகாஃபுல்லாஹ், நான் அல்லாஹ்வை அஞ்சுகிறேன் என்று ஒரு மனிதன் சொல்லி அந்த நடத்தையிலிருந்து விலகிக் கொள்வானாக இருந்தால் அந்த மனிதனுக்கும் அல்லாஹு தஆலா நிழலளிக்க காத்திருக்கிறான். பாருங்கள், இதுவும் எல்லோருக்கும் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடையாது.
யாருக்கேனும் இந்த சந்தர்ப்பம் கிடைத்தாலும் காலாகாலமாக கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பமும் கிடையாது. ஏதோ வாழ்க்கையிலே ஒரு முறை இப்படி ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கலாம். இந்த இடத்திலே நாம் புரிந்து கொள்ள வேண்டிய அம்சம் என்னவென்றால், அந்த ஒரு இடத்திலே, அந்த ஒரு சந்தர்ப்பத்திலே அல்லாஹ்வை அஞ்சுவதன் காரணமாக அந்த தக்வாவிற்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய மதிப்பை பாருங்கள். ஒரு மனிதன் பள்ளியோடு தொடர்பு பட்டிருக்கிறான் என்றால் காலாகாலமாக அவன் பள்ளியோடு தொடர்பு பட வேண்டும். இன்னொருவரை நேசிக்கிறான் என்றால் காலாகாலமாக அவனை நேசித்துக் கொண்டிருப்பான். ஒரு ஒரு வாலிபன் அல்லாஹ்வின் கட்டுப்பாட்டிலே வளர்ந்து வாருகிறான் என்றால் அவனுடைய காலம் அதிலே சென்றுவிடும். ஆனால் இந்த சந்தர்ப்பம் ஒரு பெண் துர்நடத்தைக்கு அழைக்கிறாள், அந்த சந்தர்ப்பத்திலே அதை சரியாக பயன்படுத்தி அல்லாஹ்வை அஞ்சி அந்த இடத்தை விட்டும் விலகிக் கொள்கிறானா, அந்த ஒரு தக்வாவிற்காக அல்லாஹு தஆலா நிழலளிக்க காத்திருக்கிறான். ஆறாவது அந்த கூட்டத்தினர் யார் என்றால், வரஜுலுன் தஸத்தக பிஸதகா ஃபஅக்ஃபாஹா ஹத்தா லா தஅலம ஷிமாலுஹு மா துன்ஃபிகு யமீன். அந்த ஆறாவது கூட்டத்திலே இடம் பிடிப்பவர்கள் யார் என்றால், ஒரு மனிதர் அவர் சதக்காவை செய்கிறார், அதை மறைத்து செய்கிறார். எல்லோருக்கும் தம்பட்டம் அடித்து நான் சதக்கா செய்கிறேன் என்று காட்டிக்கொண்டு அல்ல, மறைத்து அவர் சதக்கா செய்கிறார். ஹத்தா லா தஅலம ஷிமாலுஹு மா துன்ஃபிகு யமீனுஹு. எந்த அளவு என்றால், வலது கையால் அவர் செய்யக்கூடிய அந்த தர்மம் அவரது இடது கைக்கு கூட தெரியாது. அந்த அளவு மறைமுகமாக அவர் கொடுக்கிறார். இதுவும் ஒரு வகையான அல்லாஹ்வுடைய அந்த பொருத்தத்தை நாடி செய்யப்படக்கூடிய ஒரு விடயம். ஆக குறைந்தது குடும்பத்திலே மனைவியிடமாவது சொல்ல வேண்டும் என்ற ஒரு சிந்தனை நமக்கு இருக்கலாம். ஆனால் அதையும் தாண்டி சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவன் வலது கையால் தானம் செய்வது அவனது இடது கைக்கு கூட தெரியாது. இது ஒரு உவமை. இடது கையை மறைத்துக் கொண்டு கொடுக்க வேண்டும் என்றல்ல. இன்று ஜாஹிலியத்திலே நாம் பார்க்கலாம், வயது சென்ற பெண்கள் தர்மம் செய்வார்கள், தமது புடவைக்குள் இடது கையை மறைத்துக் கொண்டு வலது கையால் தர்மம் செய்வார்கள். இதுவல்ல விடயம். இந்த இடத்திலே ஒரு உவமை சொல்லப்படுகிறது. இடது கைக்கு கூட தெரியாத அளவு வலது கையினால் அவர் ரகசியமாக தர்மம் செய்கிறார். இதன் காரணமாக அல்லாஹ் நிழலளிக்கிறார். ஏழாவது அந்த கூட்டத்தினர் யார் என்றால், வரஜுலுன் ஸக்கரல்லாஹ ஹாலியன் ஃபஃபாலத் ஐனா. ஏழாவது கூட்டத்தினர் யார் என்றால், அந்த கூட்டத்திலே இடம் பிடிக்கக்கூடிய ஒரு மனிதன் எப்படி இருப்பான் தெரியுமா? தனிமையிலிருந்து அல்லாஹ்வை நினைவு செய்வான். எல்லோருக்கும் முன் அல்ல, தனிமையிலிருந்து யாருமே இல்லாத சந்தர்ப்பத்திலே அல்லாஹ்வை பற்றி அவன் சிந்திப்பான். தனக்கு செய்த அருள்களை நினைத்து பார்ப்பான், தான் செய்யக்கூடிய பாவங்களை நினைத்து பார்ப்பான். ஃபஃபாலத் ஐனா, அதன் மூலமாக அவனது கண்களில் இருந்து கண்ணீர் வடியும் என்றால், அத்தகைய மனிதர்களுக்கும் அல்லாஹ் நாளை மறுமையிலே அந்த அரசுடைய நிழலை தயார்படுத்தி வைத்திருக்கின்றான். எனவே இதுவும் எம்மிலே அனைவருக்கும் செய்ய முடியுமான ஒரு சந்தர்ப்பம். என்ன, எம்மால் கொஞ்ச நேரம் அமைதியாக உட்கார்ந்து கொள்ள முடியாத ஒரு நிலைமையிலே நாம் இருக்கிறோம். நிம்மதியாக ஒரு tholohai தொழக்கூட எம்மிலே அதிகமானோருக்கு முடியாது. பிசி பிசி ஓடி ஓடி எதை கண்டோம் என்று தெரியவில்லை, ஓடிக்கொண்டே இருக்கிறோம். இதுதான் பிரச்சனை.
இந்த பாக்கியத்தை உணர்ந்து ஒரு சந்தர்ப்பத்திலே அல்லாஹ்விற்காக ஒரு இடத்திலே உட்கார்ந்து அவனை நினைவு செய்து எமக்கு செய்த அருள்வளங்களை சிந்தித்து பார்த்து நாம் எந்த அளவு சரியாக நடக்கிறோம், எந்த அளவு தவறிழைக்கிறோம் என்பதனை உண்மையாக நாம் உணர்வோமாக இருந்தால் அங்கே எமது கண்களில் இருந்து கண்ணீர் வடியும். அதன் மூலமாக allah அந்த நிழலை எமக்கு பரிசாக தர காத்திருக்கிறான். இந்த ஹதீஸிலே ஏழு கூட்டத்தினரை allah ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாளப்படுத்துகிறார்கள். இவர்களுக்கு அந்த அரிசுடைய நிழல் காணப்படுகிறது. hadees கிரந்தங்களை நாம் புரட்டி பார்க்கிற போது இன்னும் ஒரு ஹதீஸை நாம் பெற்றுக்கொள்ள முடிகிறது. அந்த வாய்ப்பின் மூலமும் நிழலை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். சுனன் திர்மிதி என்ற கிரந்தத்தின் ஆயிரத்து முன்னூற்று ஆறாவது இலக்க hadees, மன் அன்வர முஅசிரன் அவ் வதஅ அன்ஹு அதல்லஹு அல்லாஹு யௌமல் கியாமா தஹ்த லில்லி அர்ஷிஹி யௌம லா லில்ல இல்லா லில்லு. இந்த ஏழு கூட்டத்தோடு சேர்த்து எட்டாவது ஒரு கூட்டம் யார் என்றால், யார் ஒருவர் ஒருவருக்கு கடன் கொடுக்கிறார், ஒருவருக்கு கடன் கொடுக்கிறார், கொடுத்து விட்டு கடன் வாங்கியவர் சிரமப்படுகிறார் என்று தெரிகிறது. இப்போது என்ன செய்கிறார் என்றால், ஏற்கனவே ஒரு தவணையின் அடிப்படையிலே கொடுக்கப்பட்ட கடன், அந்த சிரமப்படக்கூடியவருக்கு இன்னும் தவணையை நீடித்து கொடுக்கிறார், அல்லது தான் கொடுத்த அந்த கடனை தள்ளுபடி செய்து விடுகிறார். சரி இருக்கட்டும், அந்த கடனை நீங்கள் திரும்ப தர தேவையில்லை என்று அதனை அப்படியே விட்டு விடுகிறார் என்றால், கடன் கொடுத்த இந்த மனிதருக்கு நிழலே இல்லாத அந்த மறுமை நாளிலே allah ரப்புல் ஆலமீன் தன்னுடைய அரிசின் நிழலை அளிக்கிறான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். பாருங்கள், இப்படி ஒரு எட்டு வகையானவர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாளப்படுத்தி இருக்கிறார்கள். இவர்கள் மட்டுமே நாளை மனிதர்கள் எல்லாம் தத்தளிக்கக்கூடிய அந்த சிரமமான அந்த சந்தர்ப்பத்திலே அந்த நிழலின் கீழே நிழல் பெறக்கூடியவர்களாக இருப்பார்கள். இதை விட்டுவிட்டு நாம் என்னதான் வேறு அமல்களை செய்தாலும் அதற்காக நிழல் கிடைக்கும் என்ற எந்த முன்னறிவிப்புகளும் கிடையாது. எனவே எப்படி இந்த உலகத்திலே, இந்த அற்ப உலகத்திலே அல்லாஹு தஆலா ஏற்படுத்தக்கூடிய இந்த கால நிலைகள், இதனால் நாம் சிரமப்படுகிற போது ஒவ்வொரு நிமிடமும் நாளை மறுமையுடைய எமது நிலையை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இதற்கே நாம் இப்படி தடுமாறுகிறோம் என்றால் நாளை மறுமையிலே நாம் எவ்வளவு திண்டாடப் போகிறோம் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். அதனை சரியாக சிந்தித்துணர்ந்து நாளை மறுமையிலே அந்த நிழல் பெறக்கூடிய கூட்டத்தினர் எட்டு வகையானவர்கள் இருக்கிறார்கள். இவர்களில் ஏதாவது ஒரு இடத்திலே நாமும் இடம் பிடித்து அந்த அல்லாஹுடைய அரிசுடைய நிழலை பெறுவதற்கு இந்த உலகத்திலே நாம் முயற்சி செய்ய வேண்டும். இந்த விடயங்களை சரியாக எமது சிந்தனையிலே நிறுத்தி இதன் அடிப்படையிலே செயற்படுவதற்கு எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் அருள் பாலிப்பானாக. அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லீ.